வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ பார்க்க போகிற காணொளி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அதிகமாக வந்து 1000க்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து ஒரு இடத்தை வந்து ஒன்று கூடுது. அந்த இடம் எங்கேன்னு சொன்னால் அல்லப்பட்டி ரோட்டால், அல்லப்பட்டி மெயின் ரோட்டால் ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் ஒன்று வரும். அதாவது 1000க்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து அந்த இடத்த வந்து ஒன்று கூடுது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவ்வளவு அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். இந்த பறவைகள் எல்லாமே வாத்து, நாரை, கொக்கு, மற்ற எனக்கு தெரியாத நிறைய பேர் உள்ள பறவைகள்லாம் வந்து ஒன்று கூடி நிற்கும் ஒரே ஒரு இடத்தை தான். அதுவும் வந்து எப்போ வரும்னு சொன்னால் அதிகாலை 6 மணியிலிருந்து வெயில் வாரத்துக்கு முதல் 9 மணிக்கு முன்னம் இந்த பறவைகள் வந்து ஒன்று கூடுது. நான் வந்து இன்றைக்கு தான் வீடியோ, இன்று அதிகாலை தான் இந்த வீடியோ போய் எடுத்தேன். நான் உண்மையிலேயே வேறு லெவல் லொக்கேஷனில் இருக்குது. இது வந்து ஸ்லோ மோஷன் எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை, பறவைகள் அப்படி ஸ்லோ மோஷனில் பறந்து போகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வேறு லெவல். அது வந்து அதிகாலமாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷனை பார்க்கலாம். உண்மையிலேயே ஃபோட்டோ ஷூட் யாராவது எடுக்க விரும்புனீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷனுக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து வீடியோவுக்கு இன்னும் இப்படி தெரியுது, வந்து இந்த பறவைகள் கொஞ்சம் குறைய மாதிரி இருக்குது. வந்து நேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000க்கும் மேற்பட்ட பறவைகள் ஒன்றாக நிற்கும். நிறைய பறவைகள் அந்த ஒரே இடத்த வந்து 1000 நிற்கிது. சுற்றி சுற்றி எல்லா இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு பறவைகள், 2000 3000 பறவை வரும் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இனப்பெருக்கம் கொஞ்சம் அதிகமாகிட்டு நினைக்கிறேன். என்ன சொன்னால் அவ்வளவு பறவைகள் நிற்கிது. இந்த லொக்கேஷன் வந்து அல்லப்பட்டி ரோட்டால் வந்து அல்லப்பட்டி மெயின் ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலணை ரோட் அந்த அந்த கெப்புக்குள்ளே இந்த லொக்கேஷன் ஒன்று வரும். இந்த ரோட் காட்டினா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த ரோட் வந்து இஞ்சால பாருங்கள், இஞ்சால மட்டுமில்லை இங்கால நிற்கிது பறவைகள் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். நான் கிட்ட வீடியோ எடுக்க போக எல்லாம் பறந்து பறந்து போகுது. இங்கே பாருங்கள் இவ்வளோ பறவைகள் நிற்காண்டு. இங்கால லொக்கேஷனை பாருங்கள், இங்கால நிற்கிது கொஞ்சம் பறவைகள். அப்படியே இல்லை இந்த லொக்கேஷனை நான் இங்கால காட்டுவேன் பாருங்க. இங்கே பாருங்கள், கொக்கு, வாத்து, என்ன பறவை வேறு வேறு விதம் விதமாக நிற்கிது பறவைகள். இங்கால பாருங்கள், இங்கால குப்பியாக நிற்கிது பாருங்க, எவ்வளோ உண்டு பாருங்க. நேரில் பார்க்க வேறு லெவலில் இருக்கும். உண்மையிலேயே நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்து கொண்டு போயினோம், அல்லது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார்கள், இந்த வெட்டிங் பண்ணி அப்படி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க பாருங்கள். இப்படி இந்த பறவை இப்படி வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து வேறு லெவலில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார்கள் வந்து அந்த ஆனால் அந்த டைமுக்கு வரணும். அதிகாலை ஒரு 6 மணியிலிருந்து ஒரு 9 மணி 9 மணிக்குள்ளே இந்த பறவையெல்லாம் போயிடும். அந்த டைம்லாம் வந்து நிறைய பறவைகள் நிற்கும். உண்மையிலே நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயினோம். இது நான் நினைக்கிறேன் எப்படியும் 2-3 வருஷத்தில் வந்து இந்த லொக்கேஷன் வந்து இந்த நான் சொல்கிற இந்த லொக்கேஷன் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வரும் நினைக்கிறேன். அவ்வளோ பேர் பார்வையாளர்கள் வந்து வந்து பார்த்துட்டு போயிடும். இப்படி வந்து யாழ்ப்பாணத்தில் எங்குமே யாழ்ப்பாணம் மட்டுமில்லை இலங்கையிலேயே இப்படி பறவைகள் இருக்குமான்னு தெரியல. அவ்வளோ பறவைகள் அந்த டிஸ்கவரியில் காட்டுற மாதிரி அப்படியே மொச்சு போய் கிடக்கு பறவைகள். உண்மையிலேயே டிஸ்கவர் கார் வந்தாங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ இடத்த வந்து வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி வேறு லெவலில் இங்கே பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ பறவைகள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ நீங்கள் இந்த இடம் பார்க்க வேணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதிகாலை 6 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த அல்லப்பட்டி ரோடு நேராக போனீங்கன்னு சொன்னால், அல்லப்பட்டி ரோட்டில் அப்படி நேராக போனீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் வரும். வேறு லெவலில் இருக்குது.